மதுரை ஃபாத்திமா கல்லூரி அருகே மதுரை சிலம்பம் அசோசியேஷன் சார்பாக இருநூறு மாணவ மாணவிகள் பங்கேற்ற சிலம்பம் போட்டி நடைபெற்றது. மதுரை சிலம்பம் அசோசியேஷன் செயலாளர் கதிரவன் அவர்கள் பேட்டியளித்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், மதுரை சிலம்பம் அசோசியேஷன் நடத்தும் ஐந்தாவது மாவட்ட அளவிலான சிலம்பம் போட்டி மதுரை ஃபாத்திமா கல்லூரி அருகே உள்ள விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இந்த போட்டியில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றுள்ளனர். போட்டியானது நெடுங்கம்பு சுற்று, நடுங்கம்பு சுற்று, இரட்டை கம்பு சுற்று, நிராயுதபாணி வரிசை ஆகிய நான்கு பிரிவுகளாக நடைபெற்றது. மேலும் முதன் முதலில் மதுரையில் எலக்ட்ரானிக் ஸ்கோரிங் சிஸ்டம் பயன்படுத்தி போட்டிகள் நடைபெற்றன என்று தெரிவித்தார். இப்போட்டியின் சிறப்பு விருந்தினராக மதுரை சிலம்பம் அசோசியேஷன் தலைவர் சந்தோஷ்குமார் மற்றும் கார்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு இந்த போட்டியானது சிறப்பாக நடைபெற்றது.
கதிரவன். இங்கே மதுரை மாவட்டத்தில் மதுரை சிலம்பம் அசோசியேஷன் சார்பாக நடத்தப்பட மாவட்ட சிலம்ப போட்டி இது வந்து அஞ்சாவது சிலம்ப போட்டி. இந்த சிலம்ப போட்டியில் இரநூறுக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்துக்கிட்டாங்க. இந்த போட்டியில் என்ன சிறப்புனா, மொத மொதல் ஆன்லைன் ஸ்கோரிங் சிஸ்டம் யூஸ் பண்ணி இந்த போட்டியை நம்ம நடத்துகிறோம். எப்போவுமே சிலம்பம் மந்திரி என்னென்னா கம்பு சுற்றுறது மட்டும்தான் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆனால் அதை தாண்டி கம்பும் இல்லாமல் வெறுங்கையிலையும் சண்டை போடுற விஷயம் இருக்குது அப்படின்னு இந்த போட்டியிலேருந்து புதுசாக மக்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதை எல்லாருமே பாராட்டு விதமாக அதுலேயும் நிறைய பேர் இங்கே சேர்ந்துருக்காங்க. போட்டி நல்லா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியினோட தலைவர் வந்துட்டு கார்த்திகா அவர்கள், இந்த போட்டியின் இந்த அசோசியேஷனோட செயலர் வந்து கதிரவன், அது என் பெயர் தான். இந்த போட்டியை துவங்கி வைத்தவர்கள் சந்தோஷ்குமார் அவர்கள். இவங்க எல்லாருமே நம்ம டீமில் உள்ள ரெஃப்ரீஸ்கள். இவங்க மூலமாக தான் இந்த சிலம்ப ஃபங்க்ஷன் நட நல்லபடியாக நிறைவேறுகிறது.
அது எந்தெந்த ஊரில் இருந்து
இது வந்து மதுரை டிஸ்ட்ரிக்ட் லெவல் சிலம்ப சாம்பியன்ஷிப் தான் மதுரையிலிருந்து மட்டும்தான் அட்டன் பண்ணியிருக்காங்க.
எத்தனை வயசு?
மதுரை இங்கே வந்துட்டு என்னென்னா அஞ்சு வயசில் இருந்து இந்த காலேஜ் படிக்கிற வயசு வரை முப்பது வயசு வரை இங்கே கலந்துக்கிறாங்க. கேர்ள்ஸ் இருக்காங்க, பாய்ஸ் இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஏஜ் அடிப்படையில் தான் இங்கே போட்டி பிரித்து நம்ம நடைபெறுதுங்க.
இதில் ஜெயிச்சவங்க ஸ்டேட் அளவில்
ஆமாம், இதில் ஜெயிச்சவங்க ஸ்டேட் லெவலில் போவாங்க. இதில் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு வாங்குறவங்களோட ஸ்கோர் ஷீட் வந்து நம்ம வெப்சைட்டில் அனௌன்ஸ் பண்ணிடுவோம். ஸோ அதில் யார் யார் செலக்டட்னு அதை அதை வச்சு இங்கே ஸ்டேட் வந்துடுவாங்க எல்லாருமே.
ஸ்டேட் அளவில் போட்டி எங்கே நடக்குது?
ஆமாங்க, ஸ்டேட் லெவலில் வந்துட்டு தமிழ்நாட்டில் தான் நடக்கும்.
எங்கே நடக்குது?
அடுத்து நேஷ்னல் வந்துட்டு நெக்ஸ்ட்டு பெங்களூரில் பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்து இன்டர்நேஷ்னல் வந்துட்டு ஜார்க்கண்டில் ஒரு பிளானில் இருக்குது. ம் இன்றைக்கி வந்து இரநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்துருக்காங்க.
எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிட்டாங்க?